ஐந்து நிமிடம் பேச பேசவும்னு சொல்லியிருக்கார். அந்த மாதிரி இந்த சொல்லலாமா கேட்டிருக்கார். ஆனாலும் பரவாயில்ல, நான் வந்து உங்களில் ஒருவன், ஆனால் என்னிடத்தில் நிறைந்த அன்பு வைத்திருக்கிறார் ஆறுமுகம் அவர்கள். என்னை அறிமுகப்படுத்துகிற போது ரொம்ப உயர்வா அறிமுகப்படுத்தினார். ஆனால் நான் சாதாரண தொண்டன், நேதாஜியின் தொண்டன், மாவீரர் நேதாஜி படையில் இருந்தவர்களை கரம் பிடித்து கொண்டு வளர்ந்த தொண்டன். ஐ என் ஏ விடுதலை போராட்ட வீரர்கள் எனக்கு வழிகாட்டினார்கள். பசும்பொன் தேவர் நேதாஜியை தலைவராக ஏற்றுக்கொண்டவர். நேதாஜி பசும்பொன் தேவர் இரண்டு பேரும் மாபெரும் தலைவர்கள். நேதாஜியும் பசும்பொன் தேவரும் இந்த நாட்டின் விடுதலையை கொண்டு வந்து சேர்த்தார்கள் என்பது சத்தியமான உண்மை. இதை யாரும் மறுக்க முடியாது. நேதாஜி ஐ என் ஏ படையிலே ஜான்சி ராணி பெண்கள் படையை உருவாக்கினார். ஐயா யோசிச்சு பார்த்து கைத்தட்டுறாரு. பேசுற வேகத்துல எப்ப கைத்தட்டணும்னு யோசிக்கல. ஐயா குணசேகரன் அவர்களும் குரு கணேசன் அவர்களும் இந்த நிகழ்வில் இருக்கிறார்கள் என்று சொன்னால், புனிதமான பராசக்தி, இந்த பிரபஞ்ச சக்தி திறந்த வானத்தில் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த திறந்த வானத்தின் எல்லா ஆற்றலும் உங்கள் தலையின் உச்சியிலே வந்து இறங்கி கொண்டிருக்கிறது. வள்ளற் பெருமானும் சிவனும் முருகனும் ஒன்றுதான். என்ற சிவனுடைய அவதாரமாக விவேகானந்தரும் முருகனின் அவதாரமாக பசும்பொன் தேவரும் இந்த மண்ணுலகத்திற்கு வந்தார்கள். அவர்கள் மக்களை ரட்சித்தார்கள். மக்களுக்கு செய்ய வேண்டிய தொண்டாக விடுதலையை நமக்கு தந்தார்கள். தேசியமும் தெய்வீகமும் போற்றினார்கள். தேசம் போற்றுகிற போது என் நாடு இந்தியா என்று சொல்ல வேண்டும், அது ஜெய்ஹிந்த் என்று இருக்கிறது. தெய்வீகம் என்று சொல்லுகிற போது அது வீரவேல் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஓம் நமச்சிவாயா, சரவண பவ ஓம் என்ற நம் அந்த நாமத்தை சொன்னார் அல்லவா, அதுதான் பசும்பொன் தேவர். எனவே ஓம் என்று உழைக்கின்ற போது ஆலய மணி போல உங்கள் காதுகளில் ஒலிக்கிற போது பசும்பொன் தேவராக நினைத்துக் கொள்ளுங்கள். ஜெய்ஹிந்த் என்று சொல்லுகிற போது அது தேசமாக நினைத்துக் கொள்ளுங்கள். தேசமும் தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கண்களாக பாவித்திருக்கிற இந்த அன்பு பிள்ளைகளை நினைக்கிற போது, பார்க்கிற போது நீங்கள் தெய்வமாக அமர்ந்திருக்கிறீர்கள். இங்கே தெய்வத்தை பார்த்தவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். தெய்வத்துக்காக தொண்டு செய்கிறவர்கள் இங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். இங்கே தஞ்சையில் இருந்து வந்திருக்கக்கூடிய வெங்கடாசலத்தை பார்க்க, வெங்கடாசலம் தானே அருமைக்கும், அவர் பேர் என்ன சொல்லுவாங்க? மேற்கொண்டார். அந்த மேற்கொ மேற்கொண்டார் தானே, அந்த மேற்கொண்டார் தஞ்சாவூர்ல இருந்து வந்திருக்கார். இந்த அன்பு தம்பிகளுக்கு வணக்கங்களை எல்லாம் சொல்லி இந்த பிள்ளைகளை எல்லாம் பார்க்கிற போது நீங்கள் தெய்வ பிள்ளைகளாக இன்றைக்கு நிரூபித்திருக்கிறீர்கள்.
தெய்வ மகனாக பசும்பொன் தேவர், திருமகன் என்று சொல்லுவார்கள். மனிதருள் முருகனாக அவரை பார்த்து, நீங்கள் காவடி எடுத்து வரவில்லை, கையிலே பிரம்பெடுத்து வந்தீர்கள். பசும்பொன் தேவருக்கு காலடி தொட்டு வரவில்லை, அந்த கம்படி கொடுத்து நீங்கள் பசும்பொன் தேவரை வணங்கினீர்கள். வாள் பிடித்து வந்தீர்கள். இன்னொருவருடைய வாளை பிடித்து நீங்கள் போகிறவர்கள் அல்ல. நீங்கள் போர்க்களத்தில் வீரமாக நெஞ்சை நிமிர்த்தி நெஞ்சுரத்தோடு இருக்க வந்தவர்கள். கல்வி என்பது வீரம் என்கிறார்கள். உங்களுக்கு சொல்லுகிற போது நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்களில் ஒரு பெண் ராணுவ வீரராக உருவாக்கி இருக்கிறாள் என்கிற போது இந்த பசும்பொன்னில் பெண்ணரசி ஒருவர் நாட்டை காக்க புறப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் ஆயிரம் ஆயிரம் பெண்ணரசிகளை உருவாக்குகின்ற சக்தி இந்த மண்ணுக்கு இருக்கிறது. பராசக்தி மலடி அல்ல, ஆயிரம் ஆயிரம் வீரர்களை பெற்றுக் கொடுப்பாள் என்று பசும்பொன் தேவர் சொன்னார் அல்லவா? அந்த வீர புதல்வர்களே, உங்களை வணங்கி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த்.